சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியான கொஷின் தான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, ஆனால் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எண் கேட்டிருக்காங்க. எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. எத்தனை ஆண்டுகளில் பதினேழாயிரம் ஏழு சதவீத வட்டி தனி வட்டி வீதத்தில் பதினெட்டாயிரத்தி இரநூறாக உயர்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அசல் அசல் வந்து பதினேழாயிரம். ஓகேவா, பதினேழாயிரம் அசல். அதுக்கப்புறம் ஆறு கொடுத்துருக்காங்க, rate of interest seven percentage. அடுத்து மொத்த தொகை கொடுத்துருக்காங்க பதினெட்டாயிரத்தி இரநூறு. இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா formula simple interest equal P N R by hundred அப்படின்றத நம்ம சால்வ் பண்ணணும். இதிலேருந்து என் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் வேணும். இன்ட்ரெஸ்ட் வேணும் அப்படின்னா என்ன சொல்லுவோம், என்ன பண்ணுவோம் அப்படின்னா மொத்த தொகையிலேருந்து அசலை மைனஸ் பண்ணுவோம். மொத்த தொகை பதினெட்டாயிரத்தி இரநூறு, அசல் வந்து பதினேழாயிரம். இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு அப்படின்னு வரும். ஓகே, அப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்க இடத்துல ஆயிரத்தி இரநூறு, அசல் எவ்வளோ அப்படின்னா பதினேழாயிரம். அதுக்கப்புறம் என் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை அப்படியே வச்சுக்கிடுவோம். ஆர் வந்து seven percentage, seven percentage hundred. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ பதினேழு ஏழு இருக்கும். பதினேழையும் ஏழையும் பெருக்கிறோம். ஓகேவா, பதினேழையும் ஏழையும் பெருக்கணும் அப்படின்னா நூற்றி நூற்றி பத்தொம்போதுன்னு வரும். நூற்றி பத்தொம்போது இன்ட்டு என், இங்கே ஆல்ரெடி நூற்றி இருபது இருக்குது. அப்போ நமக்கு என் தேவை அப்படின்னா என்ன பண்ணுவோம், நூற்றி பத்தொம்போது பெருக்கலாக இருக்குது, இந்த சைடு வரும்போது வகுத்தலாக வரும் நூற்றி பத்தொம்போது. அப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஒரு தடவை கேன்சல் பண்ணலாம். ஒன் ஒரு தடவை கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதம் ஒன்று இருக்கும். அப்போ ஒன் பை இங்கே கீழே என்ன இருக்குது அப்படின்னா நூற்றி பத்தொம்போது இருக்குது. ஸோ இதுதான் answer. One into one by one nineteen அப்படின்றது ஆன்சர். ஆப்ஷன் சியில் வந்து கொடுத்துருக்காங்க.